இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டில் பாலியல் ரீதியான குற்றங்கள் இல்லை சிறார்களுக்கு எதிரான இந்த வன்முறைகள்லாம் அதிகமாயிட்டே இருக்கு. இதை பார்க்கக்கூடிய நிறைய ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் கலியுகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் நிறைய நடக்கும் அப்படின்றாங்க.
கரெக்டான கேள்விதாம்மா. இந்த மாதிரி ஒரு மனுஷங்க மிருகமா வாழக்கூடிய கிரகநிலை எது அப்படின்னா, இந்த மாதிரி மனுஷனோட ஒரு இயற்கையான குணம் அப்படின்றத மறந்து மிருகமா மாறிடுவாங்க. மிருகம் அப்படின்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா, மிருகம் ஒரு கொடுமையான மிருகமா, ஒரு குரூரமான மிருகமா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனுஷன் ஒரு 30 வயசு ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 30 வயசு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூரமான எண்ணம் தோணும். அதாவது ராகு வந்து ராட்சஸ்மா, அவங்களுக்கு நேர்மை, நியாயம், தர்மம் எதுவுமே கிடையாது அவருக்கு. அப்ப இப்போ பொதுவாக ராகு சரியில்லைன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்கம்மா. ஒரு கௌரவமான வீட்டு குடும்ப பொண்ணாக இருக்கும். அது வந்து பாருங்க ரிலேஷன்ஷிப் இருக்கும், ஒருத்தன் கூட இருக்காது, பல பேர் கூட இருக்கும். ஒரு பையனோட இருக்கும், சரியில்லை பிரேக்கப் பண்ணிவிடும், திருப்பி இன்னொரு பையனோட இருக்கும், திருப்பி இன்னொரு பையனோட இருக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நியாயமாக இருக்கும். ஏன்னா அந்த பையன் கூட இருந்தால் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுல என்ன தப்பு?
சில பேர் வந்து ரொம்ப நல்லவங்களாவே இருப்பாங்க. திடீர்னு ஒரு கிரக சேர்க்கையில இந்த மாதிரி மாற்றங்கள் வரும்பொழுது அவங்களுக்கே தெரியும். என்ன சொல்லுவாங்க, தன்னெஞ்சறிவது பொய்யற்க அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பண்ண போற இந்த விஷயம் வந்து ரொம்ப தப்பு அப்படின்றது அவங்களுக்கே தெரியும் பொழுது அவங்களுக்கு தோணும், இதை எப்படியாவது நம்ம இதுல இருந்து வெளியே வரணும், இந்த தப்பு நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கே தோணும் பொழுது எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணா வந்து அதுல இருந்து அவங்க தப்பிக்கலாம் மேம்? வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டில் பாலியல் ரீதியான குற்றங்கள் இல்லை சிறார்களுக்கு எதிரான இந்த வன்முறைகள்லாம் அதிகமாயிட்டே இருக்கு. இதை பார்க்கக்கூடிய நிறைய ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் கலியுகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் நிறைய நடக்கும் அப்படின்றாங்க. எனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த மாதிரியான கிரக நிலைகள் இருக்க மனிதர்கள் வந்து இந்த மாதிரி வாழும்போதே மனிதர்களாக இருந்தாலும் மிருக மனநிலையில வாழ்றாங்க மேம். ஒரு சின்ன ஒரு 4 வயசு குழந்தைய கற்பழிக்கிறது, அந்த மாதிரி வக்ர புத்தி அவங்களுக்கு எந்த கிரக நிலை சேர்க்கையால அந்த மாதிரி ஒரு புத்தி வருது மேம்?
கரெக்டான கேள்விதாம்மா. அதாவது ஆன்மீகவாதிகள் சொல்றது 100க்கு 1000% உண்மைமா. அதாவது இது கலியுகம். கலியுகம் அப்படின்னும் போது கலிபுருஷனோட ஆட்டம் ஜாஸ்தி இருக்கும் அப்படிம்பாங்க. கலிபுருஷனோட ஆட்டம் ஜாஸ்தி இருக்கும்போது நியாயம், தர்மம், நேர்மை எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எடுபடாது அப்படின்றது, வெட்ட வெளிச்சத்துக்கு வராது அப்படின்றது தான் உண்மை. எத்தனையோ நியாயங்கள் மண்ணுக்குள்ளே புதஞ்சு போன வரலாறும் நம்மளுக்கு தெரியதான் செய்யும் இல்லையா? ஆக இப்போ நீங்கள் கேட்டது வந்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு மனுஷங்க மிருகமாக வாழக்கூடிய கிரகநிலை எது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. அப்போ அவங்களோட ஜாதக கட்டத்தில் நம்ம வந்து ராகுவை வந்து முக்கியமாக பார்க்கணும், அதிமுக்கியமாக பார்க்கணும். ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் சுத்தமாக சரியில்லை அப்படின்னும் போது முக்கியமாக ஒரு 8ல் இருக்காரு, 12, 6 கூட பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாமா. இந்த 8ல் இருக்காரு அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி மனுஷனோட ஒரு இயற்கையான குணம் அப்படின்றத மறந்து மிருகமாக மாறிடுவாங்க. மிருகம் அப்படின்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா மிருகம் ஒரு கொடுமையான மிருகமாக, ஒரு குரூரமான மிருகமாக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த ராகு தசை வந்து பாருங்க பல வருஷம் நடக்குது. அந்த ராகு தசையில ராகு தசை 7.5 நாட்டு சனி வருது, சனி புத்தி இருக்கு. இல்லை ராகு 8ல் இருக்கா, அதுல சனியினோட பார்வை இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சுபர்கள் எதுவுமே பார்க்கல, எந்த விதத்துலையும் அவங்களுக்கு சுப விஷயம் நடக்காது அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா, பொதுவாக இந்த ராகு தசை, ராகு சரியில்லை, ராகு 8ல் இருக்கா, 6, 12 கூட வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், தனித்தே சொல்லலாம். ராகு தனிச்சே வந்து இருக்கார், அவர் பெருசாக சனி பார்க்கல, 7.5 நாட்டு சனி இல்லை, அஷ்டம சனி இல்லை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னாமா, ஒரு பையன், ஒரு மனுஷன், ஒரு 30 வயசு ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 30 வயசு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூரமான எண்ணம் தோணும். அதாவது ராகு வந்து ராட்சஸ்மா, அவங்களுக்கு நேர்மை, நியாயம், தர்மம் எதுவுமே கிடையாது அவருக்கு. அப்போ அந்த ஒரு 30 வயசு ஆளு ஒரு 6 வயசு குழந்தைய பலாத்காரம் பண்றது, ஒரு 50 வயசு லேடியை பலாத்காரம் பண்றது, அவங்க கூட அதாவது ஒரு நியாயமில்லாத இச்சை, நியாயமில்லாத காமம். ஒரு பையன் இருக்கான், பையன் லவ்வே பண்றான்னு கூட வச்சுக்கோங்கம்மா. அவனுக்கு வந்து 23 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், 53 வயசு பொம்பளை லவ் பண்ணுவான். கேட்டால் நான் லவ் பண்றேன் சின்சியரானுவான், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னுவான். பெற்றவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு 25 வயசு பையன் ஒரு 45 வயசு அம்மாவை லவ் பண்ணுவான். அவங்களுக்கு வந்து பாருங்க ஆல்ரெடி கல்யாணம் ஆகி அவன் ஈடு பையனே இருப்பாங்க, அவனை லவ் பண்ணுவான். ஒரு 18 வயசு பொண்ணு ஒரு 50 வயசு ஆளை லவ் பண்ணும். கேட்டால் நான் லவ் பண்றேன் அப்படின்னு. அவருக்கு கல்யாணம் ஆகி குடும்பமும் இருக்கும், அவருக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் இருக்கும், குழந்தை குட்டிங்க இருப்பாங்க. ஆனாலும் நான் அவரை லவ் பண்றேன் அப்படின்னு. இந்த மாதிரி நியாயம் இல்லாத ஒரு காதல், நியாயம் இல்லாத ஒரு காமம், நேர்மையே எந்த விதத்துலையும் வந்து நேர்மை அப்படின்றது கிடையாது. இப்போ பொதுவாக ராகு சரியில்லைன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்கம்மா. ஒரு கௌரவமான வீட்டு குடும்ப பொண்ணாக இருக்கும், அது வந்து பாருங்க ரிலேஷன்ஷிப் இருக்கும், ஒருத்தன் கூட இருக்காது, பல பேர் கூட இருக்கும். ஒரு பையனோட இருக்கும், சரியில்லை பிரேக்கப் பண்ணிவிடும், திருப்பி இன்னொரு பையனோட இருக்கும், திருப்பி இன்னொரு பையனோட இருக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நியாயமாக இருக்கும். ஏன்னா அந்த பையன் கூட இருந்தால் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுல என்ன தப்பு, இதில் என்னத்துக்கு நீங்கள் குத்தம் கண்டுபிடிச்சிட்டீங்க, இது என்ன அந்த காலமா, இது புது காலம், இது இப்பத்திய காலம், இது 2025 அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் வந்து நம்மளோட கல்ச்சரோ அதெல்லாம் வந்து முட்டாள்தனமாக உங்களுக்கு தெரியும். நம்மளோட கலாச்சாரம் சுத்த முட்டாள்தனம், இதெல்லாம் வந்து எதுவுமே வந்து செட் ஆகாது அப்படின்ற மாதிரி அவங்க நினைப்பாங்க. அவங்க செய்யறது அத்துணையும் நியாயம் அப்படிம்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன மாதிரி நினைக்கிறேனோ அப்படி வாழ்வேன், என்ன ஆசைப்படுறேனோ நான் அதை செய்வேன். என்னோட ஆசை எனக்கு பிரதானமாக இருக்கும். மற்றவங்களோட எந்த விதமான ஃபீலிங்ஸ்க்கும் எனக்கு கவலை இல்லை. மற்றவங்க என்னால் ஹர்ட் ஆகுறாங்களா, அதாவது என்னால் காயப்படுறாங்களா, அதை பற்றிலாம் நான் கவலையப்பட மாட்டேன் அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ அதனால தானேம்மா நம்ம பார்ப்போம். இப்போ நிறைய வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் சரி, செய்திகள்லையும் நம்ம செய்தித்தாள்லையும் செய்திகள்லையும் நம்ம பார்க்குறது என்ன, 5 வருஷமாக பசங்க ரிலேஷன்ஷிப் இருந்தாங்க, பொண்டாட்டியை கூறு கூறாக போட்டு குக்கரில் வேக வச்சு அவன் வந்து இதில் போட்டது, இப்படி எத்தனை விஷயம் பார்க்குறோம். இப்போ ஒரு ரயிலில் கர்ப்பஸ்திரீ பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணி தூக்கி போட்டது, இப்படி சின்ன குழந்தைங்கள பலாத்காரம் பண்ணுறது, ஒரு பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா அத்தனை பேர் பலாத்காரம் பண்ணி பொண்ணுனோட முடியெல்லாம் பிச்சு போட்டு, இது அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம களியாட்டம். அதுக்கும் மேலே சுய ஜாதகத்தில் இந்த மாதிரி நேரம் காலம் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்கள மாற்றணும், அவங்கள வந்து நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம பெரிய கஷ்டப்படணுமா.
இப்போ பார்த்தீங்கன்னா மேம், நிறைய பேருக்கு வந்து கிரக சேர்க்கையால தான் இந்த மாதிரி ஒரு மிருக குணாதிசயம் வருது அப்படின்னு சொன்னீங்க. சில பேர் வந்து ரொம்ப நல்லவங்களாவே இருப்பாங்க. திடீர்னு ஒரு கிரக சேர்க்கையில இந்த மாதிரி மாற்றங்கள் வரும்பொழுது அவங்களுக்கே தெரியும். என்ன சொல்லுவாங்க, தன்னெஞ்சறிவது பொய்யற்க அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பண்ண போற இந்த விஷயம் வந்து ரொம்ப தப்பு அப்படின்றது அவங்களுக்கே தெரியும் பொழுது அவங்களுக்கு தோணும், இதை எப்படியாவது நம்ம இதுல இருந்து வெளியே வரணும், இந்த தப்பு நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கே தோணும் பொழுது எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணா வந்து அதுல இருந்து அவங்க தப்பிக்கலாம் மேம்?
உண்மைதாம்மா, இது வந்து அவங்களுக்கே தோணும். தோணுச்சுனாலும் அவங்களுக்கு அவங்களோட தோன்றது 1%, அவங்க செய்யக்கூடியது 1000% இருக்கும். அப்போ அவங்க முடிவு பண்ணி இதுலேருந்து வெளியே வந்துட முடியாது. இப்போ ஒரு பையன் இந்த மாதிரி தப்பான விதத்துக்கு போகிறான், ஒரு பொண்ணு அந்த மாதிரி தப்பான வழியில் போகுதுன்னா அவங்க ஃபேமிலியில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தாய் இல்லை அவங்க மனைவி இல்லை அவங்க கணவன், இவங்க தான் இதை பண்ண முடியும். என்ன அப்படின்னாமா, ராகு அப்படின்னாலே அம்பிகைக்கு அடங்குவான். அம்பிகையை காமாட்சியா மீனாட்சியா விசாலாட்சியா கும்பிடும்போது அடங்க மாட்டான். அம்பிகையை காளியா தாராவா பகலாமுக்கியா தூமாவதியா சிந்தமஸ்தாவ சோடசி மாதங்கி புவனேஸ்வரி திரிபுர சுந்தரி பைரவி இப்படி கும்பிடும்போது அடங்குவான்.
உக்கிர தெய்வங்களா கும்பிடணும் அப்படி.
ரத்தம் கொடுக்குற தெய்வங்களை கும்பிடும்போது ராகு அமைதியாகி போய் மூலையில் உட்காந்துருவான். ராகு வந்து பார்த்தீங்கன்னா ராகுக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. ராகு சூப்பராக இருந்தான் ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா கோடி கோடியாக கொடுப்பான். அதாவது ஒரு எங்கள் அப்பா வந்து விளையாட்டா ஜோதிடம் கற்றுக் கொடுக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, 11ல லாபம் இருக்கான், 11ல ராகு இருக்கான்னா கண்ணு மூட்டை மூட்டையாக நம்ம சம்பாதிக்கலாம், 11ல சனி இருக்கான்னா கட்டுக்கட்டாக சம்பாதிக்கலாம் அப்படிம்பாரு. அது விளையாட்டா சொல்லி கொடுப்பாரு. அதாவது அந்த ஜோதிடம் ஆழமாக மனசுல பதியறதுக்கு. ஆக அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் அவன் ராட்சஸ், அவனுக்கு தலை மட்டும்தாம்மா உண்டு, உடம்பு கிடையாது, வயிறு கிடையாது, எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. அப்போ ராகு வந்து பாருங்க நிறைய கொடுத்துருவான், கொடுத்துட்டு மறந்துடுவான். ஆனால் சனி அப்படி கிடையாது. சனி நீதிமான், நியாயக்காரகன். நம்ம நியாயமாக பார்த்தா ஒருத்தனை சனியை திட்டவே கூடாது. ஏன்னா சனி அவ்வளோ உத்தம புத்திரன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதி நியாயம் தர்மம் தவறாதவன் சனீஸ்வரன், ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம். அப்போ நானா அது எப்படி வந்து வழக்கத்துக்கு வந்துச்சுன்னு தெரியல. யாராவது ஒருத்தவங்க ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு சரியில்லை, ரொம்ப மட்டமாக ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருக்காங்கன்னா சனியும் பாரு எப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனால் அந்த வார்த்தை நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா அதுக்கு அந்த வார்த்தைக்கு சனியனேன்னு சொல்லி நம்ம திட்டுற அளவுக்கு எலிஜிபிள் இல்லை இந்த பூலோகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு பசங்களும் அப்படின்னு சொல்லலாம். சனி அத்தனை உன்னதமானவன். ஆக ராகுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல குணம் இருக்கு. அவன் ராட்சசா இருந்தாலும் அவன் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கான் அப்படின்னா நம்ம வந்து குப்பமேட்டில் இருக்கவங்கள கூட கோபுரத்தில் கொண்டு போய் நிப்பாட்டுவான். சிலர் நம்ம பார்த்துருப்போமா, நேற்று வரைக்கும் அவங்க யாருன்னே தெரியாது, இன்னைக்கு ரொம்ப பெரிய ஆளாக இருப்பாங்க, சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க.
நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. அது வந்து சனி ஏதாவது அஷ்டமத்து சனி அப்படி வரும்போது அப்படி மாறுறதுக்கு உண்டு. அதாவது பொதுவாக ராகு ரொம்ப சூப்பர் டூப்பராக இருப்பா. ராகு தசையும் போது என்ன வேணாலும் பண்ணலாம், அவன் கண்டுக்க மாட்டான். ஆனால் அடுத்து சனி தசை எப்போ வருதோ அப்போ வந்து சனி புத்தி வருதோ இல்லை ஏழரை நாட்டு சனி அஷ்டமத்து சனி எது வந்தாலும் ராகுல நீ செய்கிற தப்புக்கு சனி பனிஷ்மெண்ட் கொடுத்துரும். பொதுவாக ராகு தசை முடிஞ்சு குரு தசை வரும். குரு தசையில அவங்க திருந்திடுவாங்க. இருந்தாலும் சனி அப்போ எப்போ காலகட்டம் அவனோட டேர்ன் வருதோ அவன் பனிஷ் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த ராகுவை பசிஃபை பண்ணுறதுக்கு ஒரே வழிபாடுமா, அது என்ன அப்படின்னா உக்ர அம்பிகையினோட வழிபாடு. அவங்களுக்கு யார் ஒருத்தவங்க பொறுப்பெடுத்து இந்த மாதிரி எவ்வளோ குரூரமான ஆள்களாக இருந்தாலும் சரி, மன ரீதியான பாதிப்பாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கெல்லாமா நம்ம ஜோதிட பிரகாரம் கிரகத்தை வச்சு சொல்கிறோம். நம்ம ஒரு சைக்காட்ரிக் பிரகாரம் பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து பாருங்க, அவங்க they are not stable. அவங்களுக்கு சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஏதோ ஒரு ஏமாற்றம், ஏதோ ஒரு வெறுப்பு, ஏதோ ஒரு தனிமை, ஏதோ ஒரு ஒருமை, இந்த மாதிரி பல விஷயங்கள் இப்படி செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு கவுன்சிலிங்கும் கொடுக்கணும். அதாவது எப்படி நம்ம ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா பல விதத்தில் நம்ம முயற்சி பண்ணணும். ஒன்று, ஒரு சைக்காட்ரிக் டாக்டரோட கவுன்சிலிங்கும் தேவை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பரிகாரங்களும் தேவை. அதுக்கும் மேலே கூட அவங்க கூட இருக்க பர்சன்ஸோட சப்போர்ட்டும் தேவை. இவ்வளோ விஷயம் இருந்தால் அவங்களும் மனுஷங்களா ஆவாங்கம்மா.
ஒரு மனிதர்களா இருந்து மிருகமா மாறக்கூடிய மனிதர்கள் குறித்த நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.